அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்மா உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷவ்வால் பிறை பதினேழு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு நல்ல உள்ளங்கள். தலைப்பு நல்ல உள்ளங்கள். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன்தான் ஆத்மாக்களை படைத்து அவற்றை செம்மையாக்கி வைத்திருக்கிறான். மிகவும் தூய்மையான உயர்தரமான உள்ளங்களுக்கு வெற்றியை தருவதாக அவன்தான் வாக்குறுதி தருகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்று வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த இறையச்சம் கொள்வதன் மூலமே உள்ளங்களில் உயர்தரமான சிந்தனைகளும் பழக்க வழக்கங்களும் உருவாகும். பேச்சுக்களும் செயல்பாடுகளும் மிக அழகானதாக அமையும். இதனால் தமது வாழ்வு சுமச்சமாக நம இதனால் நமது வாழ்வு சுபிட்சமான ஒரு நிலையை எட்டும். நமது இறைவனை சந்திக்கும் அந்நாளில் வெற்றி வாகை சூடும். பரிசுத்த நாயனாகி அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மெய்யாகவே அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமை எனும் நாளைய தினத்திற்காக தான் எதனை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும். நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவன் ஆகான் நறிந்தவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, விலை மதிப்பற்ற குர்ஆனிய சிந்தனை ஒன்று இருக்கிறது. சங்கி நிறைந்த திருக்குர்ஆன் அதனை பற்றி தொடர்ந்து கூறுகிறது. பல வசனங்களில் அதனை பற்றி தெள்ள தெளிவாக விவரிக்கிறது. சுமார் நாற்பது இடங்களில் அதனை பற்றி திருக்குர்ஆன் கூறுகிறது. அதுதான் உயர்தரமான பண்பாகும். இத்தகைய உயரிய பண்பு எதில் இருக்கிறதோ அது பெரும் வாய் மதிப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த உயர்தரமான தன்மை இல்லையெனில் அது இழிநிலையை சந்திக்கும். உயரிய பண்பின் மூலமே நற்செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. மிக உயர்ந்த இறைவனிடம் சென்று அந்த நற்செயல்கள் சேர்கின்றன என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஐயுஹன்னாஸ் ஐயுஹன்னாஸ் இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபா. மக்களே, அல்லாஹு தூயவன், தூய்மையானதையே அவன் ஏற்கிறான். மக்களே, அல்லாஹு தூயவன், தூய்மையானதையே அவன் ஏற்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது உயர்தரமான நற்செயல்கள் மற்றும் உயர்தரமான ஆளுமையை கொண்டிருப்பதை இறைவன் வரவேற்கிறான். இத்தகைய ஆளுமை மிக்கவர்கள் யார் மீதும் காழ்ப்புணர்ச்சியோ பொறாமையோ கொண்டிருக்க மாட்டார்கள். மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதெல்லாம் இவர்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களை சுபிட்சமாக வைப்பது இவர்களையும் சுபிட்சமாக வைக்கும். அதாவது மற்றவர்களின் நலனையே தங்கள் நலனாக கொள்வார்கள். இத்தகைய ஆளுமையை கொண்டவர்களின் பேச்சு எவ்வாறு அமைந்திருக்கும் என்று இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். லைசல் முஃமினு பித்தாஆனி வலல் லஆனி வலல் ஃபாஹிஷி வலல் பதி. ஒரு முஃமின் அடுத்தவனை நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறை சொல்லி குத்தி காட்டி பேசுபவனாக இருக்க மாட்டான், சாபமிடுபவனாக இருக்க மாட்டான், கீழ்த்தரமான செயல்களை செய்பவனாக இருக்க மாட்டான், மிக மோசமாக பேச மாட்டான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஓர் நல்ல இறை நம்பிக்கையாளர் என்பவர் தமது சகோதரன் பாதிக்கப்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைய மாட்டார். பாதிக்கப்பட்டவனை பார்த்து உனக்கு இதுவும் வேண்டும், இதற்கு மேலும் வேண்டும் என்று குத்தி காட்டி பேச மாட்டார். தீர விசாரி விசாரிக்காமல் தீர விசாரிக்காமல் பாதிக்கப்பட்டவனே அந்த பா அத்தகைய பாதிப்புக்கு காரணம் என்று பேசிக்கொண்டு தெரிய மாட்டார். தமக்கு சம்பந்தமில்லாதவற்றில் தலையிடாமல் மிக நிம்மதியாக இருப்பார். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரைக்கேற்ப ஓர் இறை நம்பிக்கையாளர் தமது மனதை அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்வார். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வதீபுன் நஃப்ஸி மினல் நிஅம். நாங்கள் ஒரு சபையில் இருந்தோம். அப்போது இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்களின் தலையில் நீர்த்துளிகள் இருந்தன. எனவே எங்களில் ஒருவர் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதை நாங்கள் காண்கிறோம், இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை நாங்கள் காண்கிறோம் என்று சொன்னார். அதற்கு அவர்கள், ஆமாம், உண்மைதான், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று சொன்னார்கள். அதன் பின்னர் அங்கிருந்த கூட்டத்தாரிடம் செல்வ நிலையில் இருப்பது குறித்து பேசினார்கள். அப்போது அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், உண்மையான இரையச்சம் கொண்டிருப்பவர் செல்வச் செழிப்போடு இருப்பது எந்த குற்றமும் இல்லை. எனினும் அவ்வாறு இரையச்சம் உள்ளவர் செல்வச் செழிப்போடு இருப்பதை விட ஆரோக்கியத்தோடு இருப்பதே அவருக்கு நல்லதாகும். தமக்கு கிடைக்க பெற்றது போதும், தமக்கு கிடைக்கப்பெற்றது போதும் என்ற நல்ல மனம் கொண்டிருப்பது இறைவனின் பாக்கியத்தில் உள்ளதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை கூறியுள்ளார்கள்.
அல்லாஹுவின் அடியார்களே, நல்ல உள்ளம் கொண்டவர்களின் உயர்தரமான நடத்தைகளே அவர்களின் ஆற்றலுக்கான ஆதாரமாக இருக்கிறது. அவர்களு அவர்கள் செழிப்புடன் இருப்பதற்கான அத்தாட்சியாக அது இருக்கிறது. அறப்பணிகளில் ஈடுபடும் போதும் மிக தாராளமான மனப்பான்மையோடு நடந்து கொள்ளும் போதும் இத்தகையவர்களை உன்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். பொதுவாக நல்ல உள்ளம் படைத்தவர்கள் நெருக்கடியான சமயங்களில் மிக இக்கட்டான சூழ்நிலைகளில் சரிந்து விடாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கிற அடுத்த கட்ட முயற்சியில் மும்முரமாக ஈடுபடுவார்கள். எதனையும் எதிர்கொள்ளும் தைரியம், எச்சூழலிலும் கட்டுக்கோப்பான மன உறுதி, சவால்களை சமாளிக்கும் திறன் உள்ளிட்டவர்களை இத்தகையவர்கள் மிக இயல்பாக கொண்டிருப்பார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி இன்ன மஸலல் முஃமினி லகமஸலி நஹ்லா இன்ன மஸலல் முஃமினி லகமஸலி நஹ்லா அகலத் தய்யிபன் வ வலஅத் தய்யிபன் வ வகஅத் ஃபலம் தக்ஸிர் வலம் துஃப்ஸித். இந்த முஹம்மதின் உயிர் எவன் கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக கூறுகிறேன், ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளர் நல்ல இறை நம்பிக்கையாளருக்கான உதாரணம் என்பது ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளருக்கான உதாரணம் என்பது ஒரு தேனீயின் உதாரணத்தை போன்றதாகும். தேனி என்பது உயர்தரமானவற்றை மட்டுமே உட்கொள்ளும், உயர்தரமானவற்றை மட்டுமே வெளிப்படுத்தும். அது விழுந்து விட்டாலும் உடைந்து போய்விடாது, முற்றிலுமாக சிதைந்து விடாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்து என்ன அடுத்து செய்ய வேண்டிய முயற்சிகளில் தன்னார்வத்தோடு ஈடுபடுவார்கள். தமது செல்வத்தாலும் உடல் உழைப்பாலும் தம்மையே வருத்தி கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ முன்வருவார்கள். இவ்வாறு உதவி செய்யும் போது பாதிக்கப்பட்டவர்களின் நிறம், மதம், இனம் உள்ளிட்ட எந்த பாகுபாடையும் இவர்கள் பார்க்க மாட்டார்கள். இத்தகைய கடுமையான சூழலிலும் தேசத்தின் பெருமையை நிலைநாட்டுவதையே ஒரே குறிக்கோளாக கொண்டிருப்பார்கள். தேசத்தின் ஏனைய பல சிறப்பம்சங்களை எடுத்துரைப்பார்கள். தேசத்தின் பொருளாதாரம் சிதைந்து விடாத வகையில் அதற்கு பக்கபலமாக துணை நிற்பார்கள். தங்கள் வீட்டை விட தமது தேசமே அவர்களுக்கு மிக விருப்பமானதாக இருக்கும். ஒரு பகுதியில் வசிக்கும் போது தாமும் அதே பகுதியை சார்ந்தவர்தான் என்கிற உணர்விலேயே அவர்கள் இருப்பார்கள். இத்தகைய நெருக்கடியான சூழலிலும் ஆதாரமற்ற தகவல்களையும் மோசமான வதந்திகளையும் பரப்புபவர்களின் பேச்சுக்களை இவர்கள் கிஞ்சிற்றும் சட்டை செய்வதில்லை. ஏனெனில் இவர்கள் தமது வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், அல் மூஃபூன பிஅஹ்திஹிம் இதா ஆஹது. வாக்குறுதி செய்த சமயத்தில் தங்கள் வாக்குறுதியை சரிவர நிறைவேற்றுபவர்களும் இவர்கள்தான் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வதில் உண்மையானவர்கள், இவர்கள்தான் இறைச்சமுடையவர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தகைய நல்ல உள்ளம் படைத்தவர்களை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு பாராட்டி பேசுகிறார்கள். ஹியாருன் நாசி அல் மூஃபூனல் முத்தய்யிபு முத்தய்யிபூன்.
மனிதர்களில் ஆகச் சிறந்தவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுபவர்களாகவும் நல்ல உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மனிதர்களில் ஆகச் சிறந்தவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுபவர்களாகவும் நல்ல உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உயர்தரமான நடத்தைகளை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களே, மனிதர்களை பார்க்கும்போது சந்திக்கும் போது முகமலர்ச்சியோடு இருங்கள். அவர்களை மிக அழகான முறையில் வரவேற்று பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் எந்த வீட்டில் நுழைந்த போதிலும் அல்லாஹுவினால் உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட மிக்க பாக்கியமுள்ள பரிசுத்தமான சலாம் என்னும் முகமனை நீங்கள் உங்களுக்குள் ஒருவர் ஒருவர் மற்றவருக்கு கூறிக்கொள்ளவும் என்று இறைவன் கூறுகிறான். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வ அதீபுல் கலாம், உங்கள் பேச்சுக்களை உயர்தரமானதாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய இனிமையான சுவையான சொற்களையே தேர்ந்தெடுத்து பேசுங்கள். ஏனெனில் நமது இறைவன் இவ்வாறு கூறுகிறான், இலைஹி யஸ்உதுல் கலிமு தய்யிப், நல்ல வாக்கியங்கள் அவன் பக்கமே உயர்கின்றன, நல்ல வாக்கியங்கள் அவன் பக்கமே உயர்கின்றன என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நீங்கள் உட்கொள்ளும் உணவிலும் உங்களது அன்றாட வாழ்வாதாரத்திலும் உயர்தரமானவற்றையே தேர்ந்தெடுங்கள். நல்ல வழிகளில் மட்டுமே பொருள் ஈட்டுங்கள். ஏனெனில் எல்லாம் வல்ல அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா. மனிதர்களே, பூமியில் உள்ளவற்றில் புசிக்க உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நல்லவற்றையே புசியுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். மேலும் நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்து நல்ல நல்ல பொருட்களையே தர்மம் செய்து வாருங்கள். அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸபதும். நம்பிக்கையாளர்களே, தர்மம் செய்ய கருதினால் நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும் நாம் உங்களுக்கு பூமியிலிருந்து வெளியாக்கிய தானியம், கனிவர்க்கம் ஆகியவற்றிலிருந்தும் நல்லவற்றையே தர்மமாக செலவு செய்யுங்கள். அவற்றில் கெட்டவற்றை கொடுக்க விரும்பாதீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அதாவது உங்கள் உள்ளங்களிலிருந்து, அதாவது உங்கள் உள்ளத்திலிருந்து மிக உண்மையான நல்ல எண்ணத்தோடு தர்மம் செய்ய வேண்டும். பின்னாளில் அதை பற்றி சொல்லிக்காட்டி பெருமை தேடும் எண்ணம் அறவே இருக்கக்கூடாது. உங்கள் குடும்பத்தாரையும் இத்தகைய உயரிய தன்மையிலேயே நீங்கள் கட்டமைக்க வேண்டும். ஏனெனில் நமது இறைவன் இவ்வாறு கூறுகிறான், வத்தையிபாத்து லித்தையிபீன வத்தையிபூன லித்தையிபாத். பரிசுத்தமான பெண்கள் பரிசுத்தமான ஆண்களுக்கும், பரிசுத்தமான ஆண்கள் பரிசுத்தமான பெண்களுக்கும் தகுமானவர்கள். இத்தகைய பரிசுத்தமானவர்கள்தான் இந்த நயவஞ்சகர்கள் கூறும் குற்றங்களிலிருந்து பரிசுத்தமாக இருக்கின்றனர் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
சமூகத்திலும் தலைச்சிறந்த ஓர் தலைமுறையாக திகழுங்கள். உங்கள் பிள்ளைகளையும் உயர்தரமான பண்புகளை கொண்ட பிள்ளைகளாக பண்படுத்துங்கள். நமது சந்ததியினரை நல்லதொரு சந்ததியினராக நமது சந்ததியினரை நல்லதொரு தலைமுறையாக ஆக்கி அருளுமாறு தமது சந்ததியினரை நல்லதொரு தலைமுறையாக ஆக்கித் தருளுமாறு நபி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் துஆ செய்துள்ளார்கள். அதனை பற்றி இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹ் கால ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉத் துஆ. அப்போது நபி சக்கரியா அவ்விடத்தில் தனக்காக தன் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து, என் இறைவனே, உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு நல்ல சந்ததியை அளிப்பாயாக, எனக்கொரு நல்ல சந்ததியை அளிப்பாயாக, நீ நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை செவியேற்பவன் என்று கூறினார் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நீங்கள் வாழும் சுற்றுச்சூழலையும் உயர்தரமான சுற்றுச்சூழலாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது எப்போதும் பயனுள்ள அறிவார்ந்த கருத்துக்களை பரிமாறும் சூழலை உருவாக்குங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல குணாதிசயங்களோடு அரவணைத்துச் செல்லும் நட்பு வட்டாரங்களை உருவாக்குங்கள். உங்கள் நேசத்திற்குரிய இரத்த வழி உறவினர்களுடன் எப்போதும் தொடர்பில் இருங்கள். ஏனெனில் நமது இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு அறிவுறுத்துகிறார்கள். இதா ஆதர் ரஜுலு அஹாஹு அவுசாரஹு قال الله له طبت وطاب ممشاك وتبوأت منزلا في الجنة. ஒரு மனிதர் தனது சகோதரனை நேரில் சென்று சந்திக்கிறார். அப்போது அல்லாஹ் அவரை பார்த்து, நீ உயர்வடைந்து விட்டாய், உனது நடையும் உயர்வடைந்து விட்டது, நீ சொர்க்கத்தில் ஒரு வீட்டில் நாளை ஒதுங்குவாய் என்று வாழ்த்துவதாக இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், நல்ல உள்ளங்களை கொண்டிருப்பவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. நாங்கள் எப்போதும் நல்ல எண்ணங்களை கொண்டிருப்பதற்கும் உயர்தரி உயரிய பேச்சுக்களை பேசுவதற்கும் உயர்தரமான நற்செயல்களை செய்வதற்கும் எங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. நல்ல உள்ளங்களை கொண்டிருப்பவர்களே அமீரக தேசத்தில் வாழ்வை கொடுத்து அல்லாஹு தஆலா நம்மை கண்ணியமாக வைத்திருக்கிறான். உயர்தரமான வாழ்க்கை தரத்தை கொண்ட தேசமாக இது இருக்கிறது. ஒரு நல்ல ஊரில் வசிப்பதை பற்றி இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். குலூ மிர் ரிஸ்கி ரப்பிக்கும் குலூ மிர் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குரு லஹு பல்தத்துன் தய்யிபத்துன் வ ரப்புன் கஃபூர். உங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிந்தவற்றை தாராளமாக புசியுங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இம்மையில் வளமான நகரமும் மறுமையில் மிக்க மன்னிப்புடைய இறைவனும் உங்களுக்கு உண்டு என்பது என்று கூறப்பட்டதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
மேலும் நமது இறைவன் கூறுகிறான், வல் பலது தையிபு யஹ்ருஜு நபாத்துஹு பிஇத்னி ரப்பி. ஒரே விதமான மழை பெய்த போதிலும் ஒரே விதமான மழை பொழிந்த போதிலும் வளமான பூமி தன் இறைவனின் கட்டளையை கொண்டே எல்லா புற்பூண்டுகளையும் வெளியாக்குகிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நுண்ணோக்கு பார்வை கொண்ட நமது தலைமையின் மேற்பார்வையில் இத்தேசம் நல்ல உள்ளம் படைத்தவர்களை உருவாக்கி இருக்கிறது. இத்தேசத்தில் வசிப்பவர்கள் யாவரும் மற்றவர்கள் மீது அக்கறை கொள்வது, அவர்களை அரவணைத்துச் செல்வது உள்ளிட்ட பண்புகளை கொண்டிருக்கிறார்கள். அர்ப்பணிப்பு உணர்வோடு கொடுத்து உதவும் பண்பை இத்தேசம் கொண்டிருக்கிறது. தமிழ் வாசிப்பவர்களையும் தம்மில் தம்மில் வாசிப்பவர்களை வசிப்பவர்களை இத்தேசம் மிகவும் கண்ணியமுடன் நட வைத்திருக்கிறது. தம்மில் வசிப்பவர்களை இத்தேசம் மிகவும் கண்ணியமுடன் வைத்திருக்கிறது. அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்பாடு செய்து தந்து மிக உச்ச நிலையில் அவர்களை நன்கு வைத்துக் கொள்கிறது. பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு போன்ற தம்மால் இயன்ற அனைத்து சாத்தியக்கூறுகளையும் தமது குடிமக்களுக்காக இத்தேசம் நிறைவேற்றி வருகிறது. எனவே இத்தகைய பாக்கியங்கள் கிடைத்ததற்காக எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்வது நம் அனைவர் மீதும் கடமையாகும். இதே போன்று நாமும் மற்றவர்கள் மீது நல்ல உள்ளம் கொண்டிருக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல மனப்பான்மையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் நாம் மிகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் பேச வேண்டும். நமது அன்றாட வாழ்வில் நன்னடத்தைகளை நாம் கொண்டிருக்க வேண்டும். இவ்வுலகில் இத்தகைய தன்மையை நாம் கொண்டிருப்பதால் நமக்கு மிக உயர்தரமான நற்பெயர் கிடைக்கிறது. இதன் மூலம் தொடர்ந்து நல்ல ஆளுமைகளை நாம் உருவாக்க முடியும். சுபிட்சமான வாழ்வையும் கட்டமைக்க முடியும். இதுவே நமது சமூகத்தின் ஒரு அடையாளமாகவும் கலாச்சாரமாகவும் மாறிவிடும். எப்படி இத்தகைய நல்ல மாற்றம் ஏற்படாமல் இருக்கும்? ஏனெனில் எல்லாம் வல்ல அல்லாஹ் பின்வருமாறு கூறுகிறான், மன அமில சாலிஹன் மின் மின் மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுனஜ்ஜியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை எவர் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை இம்மையில் நல்ல வாழ்க்கையாக வாழச் செய்கிறோம். மேலும் மறுமையிலோ அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகான கூலியையே நாம் நான் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு வழங்குகிறோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நமது தினசரி வாழ்வில் நல்ல உள்ளம் கொண்டிருப்பவருக்கு இறைவனே கூலி வழங்குகிறான். ஏனெனில் நல்ல உள்ளம் கொண்டிருப்பவர்களுக்கு கூலி வழங்குவதாக அல்லாஹ் பின்வருமாறு வாக்குறுதி அளிக்கிறான். வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு காலிதீன ஃபீஹா வ மசாகின தய்யிபத்தன் ஃபீ ஜன்னாத்தி அதின் வ ரிദ്வானும் மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌஸுல் அஸீம். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹு சொர்க்கங்களை வாக்களித்திருக்கிறான். அவற்றில் நீர் அருவிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் அவற்றிலேயே என்றென்றும் தங்கியும் விடுவார்கள். அந்த நிரந்தரமான சொர்க்கங்களில் நல்ல அழகிய உயர்ந்த மாளிகைகளையும் வை வாக்களித்திருக்கிறான்.
அவை அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் இவை அனைத்தையும் விட அல்லாஹுவின் திருப்பொருத்தம் மிகப்பெரியது, அதுவும் அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். அனைத்தையும் விட இது மகத்தான பாக்கியமாகும் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் அனைத்து சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து பின்பற்றி வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அற்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.